Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் விக்னங்கள் தீர்க்கும் தேங்காய், விநாயகருக்கு வ வச்சு வழிபாடு செய்யக்கூடிய தேங்காய், அதை பற்றி தான் நான் இந்த பதிவில் ஷேர் பண்ணுறேன். இந்து சமயத்தில் எந்த ஒரு செயலையும் தொடங்குறதுக்கு முன்னாடி முழு முதற்கடவுளான விநாயகரை வழிபாடு செய்கிறது மரபு. அவர் விக்னங்களை தீர்க்கும் விநாயகர் அப்படின்னு போற்றப்படுறாரு. அதனால தான் விக்னேஸ்வரர் அப்படின்ற பெயரோட அருள்பாலிக்கிறாரு. நம் வாழ்க்கையில ஏற்படும் தடைகள், கஷ்டங்கள், தோல்விகள் மற்றும் தீராத பிரச்சனைகள் இது எல்லாத்தையுமே நீக்க விநாயகரின் அருள் மிகவும் அவசியம். விநாயகருக்கு பலவிதமான வழிபாடுகள் இருந்தாலும் தேங்காயை வச்சு செய்யப்படும் பரிகாரம் மிகவும் சக்தி வாய்ந்ததாகவும் எளிமையானதாகவும் பார்க்கப்படுது. தடைகளை தகர்க்கும் விநாயகருடைய தேங்காய் வழிபாடு முறையை பற்றி நாம இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவை முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. விநாயகருக்குரிய தேங்காயின் முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, இந்த தேங்காய் வந்து சிவபெருமானின் முக்கண் அம்சத்தை பார்க்கப்படுறதோடு மும்மூர்த்திகளையும் குறிப்பதாக ஒரு ஐதீகம் இருக்கு. தேங்காயின் வெளிப்புற ஓடு ஆணவத்தையும் உள்ள இருக்கிற இளநீர் அருள் என்னும் தெளிவையும் குறிக்குது. அதனால விநாயகருக்கு தேங்காய் உடைக்கிறது இல்லைன்னா சமர்ப்பிக்கிறது அப்படிங்கிறது நம்மளுடைய ஆணவத்தை உடைச்சு அருள் பெறுவதை குறிக்கும். இது ஒரு ஒரு ஆழ்ந்த தத்துவம்னே சொல்லலாம். விநாயகருக்கு செய்யப்படும் பரிகாரங்கள்ல மிகவும் பிரபலம் வந்து பாத்தீங்கன்னா சிதறு தேங்காய் உடைக்கிறது தான். நிச்சயமா அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், எல்லாருமே செஞ்சிருப்போம். பரிகார முறைப்படி விநாயகர் ஆலயத்துக்கு போய் நம்முடைய சங்கடங்கள் தடைகள் நீங்க வேண்டிக்கிட்டு மனமுருக பிரார்த்தனை செஞ்சுட்டு சிறிய அளவில் இருக்கிற தேங்காய்களை எடுத்துட்டு போகணும். பொதுவாக ஒற்றைப்படையில் அந்த எண்ணிக்கையில் ஒன்று, மூன்று, ஐந்து, ஒன்பது, இருபத்தி ஒன்று இப்படி விநாயகருக்கு முன்னாடி நாம் அந்த தேங்காய்களை உடைக்கணும். தேங்காயை உடைக்கும் போது நம்முடைய கஷ்டங்கள், தடைகள், கண் திருஷ்டிகள், எதிர்மறை எண்ணங்கள் எல்லாமே சிதறி போகும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த வழிபாடு திருமண தடை நீங்கிறது, சொத்துக்கள் வாங்குறதுல இருக்கிற தடை வந்து விலகும், காரிய சித்தி அடையலாம். இது போன்ற நிறைய நல்ல பலன்களை நமக்கு கொடுக்கும். சங்கடஹர சதுர்த்தி வெள்ளிக்கிழமை இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை இது போன்ற நாட்கள்ல விநாயகருக்கு இது வந்து பாத்தீங்கன்னா விநாயகருக்கு உகந்த நாட்கள்.
இதை இந்த இதை வந்து செய்யறது மிகுந்த நிறைய பலனை வந்து நமக்கு கொடுக்கும். அறிவில் சிறந்து விளங்க புதன்கிழமைகள்லையும் நம்ம விநாயகருக்கு தேங்காய் உடைக்கலாம். குறிப்பிட்ட தேவைகளுக்காக தேங்காய் பரிகாரங்கள் நிறைய இருக்கு. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு தேவைகள் இருக்கும் இல்லையா? அதன்படி விநாயகருக்கு தேங்காய் வச்சு செய்யக்கூடிய பரிகாரமும் மாறும். இப்போ சங்கடஹர சதுர்த்திக்கு ஒரு சிறப்பு வழிபாடு என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் வரும் தேய்பிறை சதுர்த்தி திதியில சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை வழிபாடு செய்யும் போது அவருக்கு சுண்டல் இல்லைன்னா கொழுக்கட்டை படைச்சு தேங்காய் எண்ணெய் விளக்கு ஏத்தினோம் அப்படின்னா வாழ்க்கையில இருக்கும் கஷ்டங்கள் தொடர்ந்து தோல்விகள் வரும் இல்லையா, அதெல்லாமே நீங்கி வெற்றிகள் வந்து சேரும். விநாயகருக்கு அபிஷேகம் செய்யும் போது பூஜையின் போதும் பொதுவாக தேங்காயை நெய்வேத்தியமாக சமர்ப்பிக்கிறது, தேங்காய் எண்ணெய் தீபம் ஏத்துறதும் விக்னங்கள் தீர உதவும் அப்படின்னு இது இது எல்லாமே வந்து ஒரு எளிமையான வழிபாடுகள் தான். திங்கட்கிழமைகள்ல தேங்காயை இரண்டா உடைச்சு அதுல தேங்காய் எண்ணெய் ஊத்தி பஞ்சு திரி போட்டு விநாயகருக்கு தேங்காய் தீபம் ஏத்தி வழிபாடு செஞ்சோம், மனதார வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா எப்பேற்பட்ட தடைகளும் தகர்த்து எரிஞ்சு வெற்றி நட போடுவீங்க. நிச்சயமா அது நீங்க என்ன பிரார்த்தனை வச்சு அந்த தீபம் போடுறீங்களோ அதை விநாயக பெருமான் நிறைவேற்றி கொடுப்பாரு. விநாயகருக்கு செய்யப்படும் தேங்காய் பரிகாரம் செலவு குறைஞ்சதுதான், எளிமையானது. ஆனா அதை செய்யும் பக்தரின் நம்பிக்கையும் மனமார்ந்த பிரார்த்தனையும் தான் அதன் முழுமையான பலனை கொடுக்கும். விநாயகரை துதிச்சு தேங்காயை அர்ப்பணிக்கிறதுனால நம் வாழ்க்கையில தடைகளை உடைச்சு வெற்றியையும் சுபிட்சத்தையும் எளிதாக அடையலாம் அப்படிங்கிறது காலங்காலமாய் நிலவி வரும் ஒரு நம்பிக்கை. ஓம் விக்ன விநாயகாய நமக இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு தடவை சொல்லி விநாயகருக்கு தேங்காய் தீபம் ஏற்றி தேங்காய் உடைச்சி வழிபாடு செய்யறது சகலவிதமான தோஷங்களையும் நீக்கி நல்ல பலன்களை கொடுக்கும். அதனால உங்களுக்கு என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, எதுல தடையா இருந்தாலும் சரி, என்ன கோரிக்கை என்ன வேண்டுதல் இருந்தாலும் சரி, இந்த எளிமையான தேங்காய் தீபம் போட்டு இந்த தேங்காய் உடைச்சி இப்படி இந்த வழிபாடை நீங்க விநாயக பெருமான் மேல நம்பிக்கையோட செய்யுங்க. நிச்சயமா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள பதிவா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தா எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்றேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இது போல எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.